ரெண்டு பக்கம் காடு நடுவில் போய் கொண்டிருக்கிறோம். இது இலங்கையர்கள் ரெண்டு இருக்கணும். இந்த
தமிழ்நாடு பாம்பன்.
அண்ணாவை நம்ம இந்தியாவை இல்லை ஸ்ரீலங்காவா? ஸ்ரீலங்கா.
இந்தியாவுக்கு உம்மா.
கோயிலுக்கு முன்னுக்கு வந்து நிற்கிறோம். ஒரு பக்கத்தில் ஆட்கள் எல்லாம் குளிச்சு கொண்டு நிற்கிறோம். ஒரு கொடியோட எல்லாம் போய் கொண்டிருக்கிறாங்க. இந்திய ஆகலன்னு சொல்லி கண்டுபிடிக்கல, அது ஒரு கட்டம் வந்திருக்கு. எல்லா இந்த ஆக்கெல்லாம் இப்போ தரப்பாளர்கள் எல்லாம் கொண்டு வந்து பாருங்க ஆக்கள் எப்படி இருக்கணும்னு சொல்லி உள்ளே போனால் அப்படின்னு ஒரு ஏரியா ஒன்றே இருக்குது.
அக்கா வாங்க, பக்கத்து வீட்டு அண்ணாக்கு வாங்கிட்டு போங்க.
சொன்னால் அதில் அடிச்சுட்டு வடிவா இன்றைக்கு இரவு நின்றுட்டு நாளைக்கு காலை உணவுன்னு சொல்லி இருக்குது. உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நாங்கள் வந்து கச்சை தீவில் வந்து நிற்கிறோம். நாங்கள் Katchatheevu தொடர்பாக வந்து ஏற்கனவே வந்து ஒரு காணொளி வந்து போட்டிருக்கோம். நாங்கள் குறிகட்டுவானில் இருந்து இந்த கச்சை தீவுக்கு வரும் வரையிலான காணொளி. அந்த காணொளி பார்க்காதக்கள் வந்து அதை பார்த்துட்டு இந்த காணொளி வந்து பாருங்க. இந்த காணொலியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் Katchatheevu இறங்குதுறையிலிருந்து அந்த ஆலயம் வரைக்கும் வந்து செல்ல போகிறோம். அதுக்கு இடையில இருக்கிற விஷயங்கள், அதோட இந்திய மக்களோட எல்லாம் வந்து கதைக்க போகிறோம். அந்த விஷயங்களை தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறீங்க. தொடர்ச்சியாக வந்து காணொலியில் வந்து இணைஞ்சிருக்கேன். இல்லை தற்காலிகமாக வந்து இதில் பாலம் மாதிரி அமைச்சு இந்த மக்கள் வந்து போகிறதுக்கான ஏற்பாடுகளை வந்து இவைகள் செஞ்சிருக்கணும். இந்த பாலமெல்லாம் வந்து நிரந்தரமானதெல்லாம் தற்காலிகமானதாக வந்து இவைகள் செஞ்சிருக்க நினைக்கிறேன். எல்லாம் வந்து ஆடிக்கொண்டு தான் இருக்குது. ஓ கவனம் கவனம். இந்த பிளாஸ்டிக்கில் வந்து அமைச்சிருக்கீங்கன்னா நாங்கள் நடக்க நடக்க கீழே நசியுது, மெத்தி நடக்கிற மாதிரி கிடக்கு. அதால் அவைகள் நடக்க கொஞ்சம் கஷ்டப்பட்டு. சற்று நிமிடத்தில் நாங்கள் இந்த கச்சை தீவில் வந்து எங்களுடைய காலடியை வைக்க போகிறோம். நான் வந்து முதன் முறையாக. ஓகே பாருங்கோ, வந்துட்டோம். காலடியும் எடுத்து வச்சுட்டோம். நானும் வந்து இந்த தீவுக்கு வர முதன் முறை தான். நாங்கள் வந்து வரைக்கில் வந்து பதிவு செஞ்ச மாதிரி நாங்கள் இந்த தீவுக்கு உள்ளுக்க போய்க்கையும் பதிவு செய்யணுமாம். பாருங்க, இதில் வந்து இலங்கையர்கள் என்று இருக்கணும். இந்த சைட்டால் வந்து நாங்கள் இலங்கையிலேருந்து வாராக்கள் வந்து போகணும். அதுக்கு அங்காலே சைட்டில் இந்தியர்கள் என்று போட்டிருக்கணும். இந்த சைட்டால் இந்தியர்கள் போகணும். இப்போ இதால் எங்கண்ட படகுல வந்த ஆட்கள்லாம் வந்து குறிப்பாக தனியாக நாங்கள் சேர்ந்து போய் தான் இதில் வந்து பதிவு செஞ்சு உள்ளுக்க போகணும். அப்போ எல்லோரும் வந்து இதில் நிற்கிறோம். திருப்பி வந்து ஐசி எல்லாம் கொடுத்து பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். ஐசி கொடுக்கணுமா? ஆனால் ஐசி கொடுக்கணுமா? அண்ணா ஐசி கொடுக்கணுமா? ஆ இப்போ நான் வந்தோன்னே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து செக்கிங் எல்லாம் வந்து நடக்குது. நான் கொண்டு வர பேக்குகள் இதெல்லாம் வந்து செக் பண்ணி தான் அனுப்பிடணும். அதோட எங்களுக்கு வந்து ஒரு டோக்கன் மாதிரி ஒன்று தந்திருக்கிறோம். அதில் வந்து இரவு சாப்பாடு காலை உணவுன்னு சொல்லி இருக்குது. எனக்கு ரெண்டு சாப்பாடும் ஃப்ரீயாக தருவாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இப்போ நாங்கள் வந்து செக்கிங்கெல்லாம் வந்து முடிச்சுட்டு வந்தோம். இதில் விரைகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவது வந்து கொஞ்சம் கூல்ட்ரிங்க்ஸ் வந்து விற்கணும். வேண்டாம், வெயில் காலம் வாரது தானே. இதில் வந்து நீங்கள் ஐஸ் எல்லாம் போட்டு 150 ரூபா விற்கணும். அதை குடிச்சிட்டு நான் உள்ளுக்கு வந்து கொஞ்சம் தூரம் நடக்கணும்னு சொல்லிச்சுன்னா போய் பார்ப்போம் எவ்வளோ தூரம் இருக்குன்னு சொல்லி போய் பார்ப்போமா. நல்லா இருக்கு, அன்னாசிலாம் போட்டு செஞ்சுக்கணும். இப்போ நான் வந்த கடைக்கு ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் ஒன்றை குடிச்சிட்டு இப்போ நாங்கள் எங்களுடைய பயணத்தை வந்து ஆரம்பிச்சிருக்கோம். பாப்போம் எவ்வளோ தூரம் போகணும்னு சொல்லி எல்லாருமே வந்து தங்களுடைய கொண்டு வந்த பொருட்கள் எல்லாத்தையும் காய் கூட போயிடும். எவ்வளோ தூரத்துக்கு போகணும்னு தெரியல, போய் பார்ப்போமா.
ரெண்டு கையாலும் போட்டு செல்லும் செல்லும் ரெண்டு காலும் போதும். அப்ப கை ஒரு கை பாரு.
ரெண்டு பக்கம் காடு நடுவில் போய் கொண்டிருக்கிறோம். தாகத்தை தீர்க்கிறது உங்களை கூல்ட்ரிங்க்ஸ் கடையெல்லாம் வந்து வச்சுக்கோங்க. விலையை வந்து குறைவாக தான் இருக்குது. 150 ரூபா வாங்கி குடிச்சிட்டு இறங்குனீங்கன்னு சொன்னால் அப்படி வெயிலுக்கு குடிக்கத்தான் சொல்லும். நான் ஐஸ் போட்டு தருகிறோம். ஏன்னா நாங்கள் அங்கேருந்து கொண்டு வர தண்ணியெல்லாம் வார வெயிலுக்கு எப்படியும் சுடு தண்ணி ஆயிரும். இங்கே வந்து ஒரு ஐஸை போட்டு குடிச்சிங்கன்னா எல்லாம் அவங்களுக்கு ஒரு தொழிலுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஏய் கவரேஜ் இருக்கு.
இல்லை போன முறை வந்தவங்களாம் சொல்கிறாங்க, போன முறை வந்தெல்லாம் குறைவாம் கடையில். இந்த முறை நிறைய கடையெல்லாம் இருக்குது பாருங்க. இதில் வந்து சோப்பு எல்லாம் வந்து விற்று அண்ணாவை நம்ம இந்தியாவா இல்லை ஸ்ரீலங்காவா?
நாங்கள் ஸ்ரீலங்கா.
ஸ்ரீலங்கா. ராணி சோப் வந்து விரும்பி வாங்கினோமா?
ராணி சோப் விரும்பி வாங்குவாங்க இந்தியாக்கள்.
இந்தியாவுக்குள்ள வந்து ராணி சோப் வந்து விரும்பி வாங்குவாங்களாம். அப்போ அண்ணா வந்து ராணி சோப் அதோட நாங்கள் ஸ்பெஷலான ஸ்ரீலங்கா ஸ்பெஷல் ஐட்டங்கள்லாம் வச்சுக்கிறீங்க.
எல்லாம் ஸ்ரீலங்கா ஐட்டம் தான்.
ஓகே, அண்ணா வந்து ஸ்ரீலங்காவும் எல்லாம் ஸ்பெஷல் ஐட்டங்கள் வச்சுக்கிறாராம். எங்கள்கிட்ட மக்களுக்காக கொண்டு வந்துருக்கீங்க, இந்திய மக்களுக்காக. ஓகே, thanks அண்ணா. இங்கே வந்து முக்கியமான விஷயம் உண்டு, சில சில விஷயங்கள் வந்து இங்கே இந்திய மக்கள் வந்து விரும்பி வாங்குகிற விஷயங்களை வியாபார ரீதியாக நோக்கமாக வந்து கொண்டு வருவாங்க. இங்கே கொண்டு வந்து ஒரு விலைக்கு வந்து விற்பினோம். அதே மாதிரி இந்தியாவிலேருந்து பொருட்களை கொண்டு வரணும். இலங்கை மக்கள் விரும்பி வாங்குகிற பொருட்கள்.
அண்ணனுக்கு
இதில் பாருங்க, மீன் எல்லாம் வச்சுக்கிறோம்.
அந்த வெளியில் வந்து கடற்கரையில் நிற்க உண்மையாக நிறைய கொஞ்சம் வெயிலாக தான் இருந்தால், ஆனால் உள்ளுக்கு வேறு வேறு மரங்கள் வந்துலாம் கூட கொஞ்சம் குளிர்மையாக வந்து இருக்குது. குளிர்மையான இடங்கள் இருக்குது. இந்த ஆக்கெல்லாம் இப்போ தரப்பாளர்கள்லாம் கொண்டு வந்து போட்டிருக்கணும். பாருங்க இந்த இடம் எப்படி இருக்குன்னு. இந்த வந்தாங்கன்னா டெண்டெல்லாம் அடிச்சிருக்கேன். நான் நினைக்கிறேன் ஃபேமிலியோட வந்து நிற்கிறேன்னு சொன்னால் நீங்கள் இப்படி டெண்டுகள் கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் அடிச்சிருக்கலாம். நாங்கள்லாம் அந்த பிளானில் வேறே இல்லை. நாங்கள் இன்றைக்கு மண்ணுக்கு தான் படுக்கிற நினைக்கிறேன்.
நன்றியாக
பாப்போம்.
நன்றி பலி ஒப்புக் கொடுக்கிறார்கள். ஜெகன், ரோமிலா, ரெஜி, கிங்ஸ்லி உடல் நலம் வேண்டியும் குழந்தை பேறு கிடைக்கவும் தொழில் முன்னேற்றம் பெறவும் வேண்டுதல் பலி ஒப்புக் கொடுக்கிறார்கள்.
இந்த பாருங்க,
ரெனிக்சன் குடும்பம் வேலை கிடைக்கவும் உடல் நலம் வேண்டியும், ஜோவினா யோகிகா சித்தி வரவும் உடல் நலத்துக்காகவும் வேலை வாய்ப்புக்காகவும், ஜோசப் ரேவி, ஜோசப் ரெஜி உடல் நலம் வேண்டியும், நிரோஷன் வெளிநாட்டு குடியுரிமை கிடைக்கவும் உடல் நலம் வேண்டியும், கேசான் படிப்பில் முன்னேறவும் பார்வை முன்னேற்றம் பெறவும், வரதன் குடும்பம் உடல் நலம் வேண்டியும், மயூரன் குடும்பம், காந்தன் குடும்பம் உடல் நலம் வேண்டியும் ஒப்புக் கொடுக்கிறார்கள்.
இப்படி இடங்களை வந்து செலக்ட் பண்ணி வந்தீங்கன்னு சொன்னால் இப்படி இடங்களை செலக்ட் பண்ணி வந்து இருக்கலாம். இதெல்லாம் நல்ல குளிர்மையான இடமா இருக்குது. ஆமாம் ஆமாம், அக்காக்களும் அந்த இடத்தை நல்ல இடம் வந்து பார்த்து போய் நம்ம நினைக்கிறேன். நாங்கள் அப்படி இருக்கோம் கோயிலை போய் பார்த்துட்டு மற்ற இடங்களை பார்ப்போம்.
பத்மலிங்கம் மேரி அனஸ்டீனா பெர்னாண்டோ நன்றி திருப்பலி.
எல்லா அந்த கிறிஸ்தவ ஆலயங்களையும் வந்து அவருடைய திருவிழாவுக்கு முன்னதாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கொடிக்கம்பம் ஏற்றுகின்ற நிகழ்வு வந்து இடம்பெறும். இன்றைக்கு வந்து நாளைக்கு வந்து இந்த திருவிழா முன்னிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கொடி கம்பம் வந்து செட் பண்ணி கொண்டு வைக்கணும், அதாவது தயார்படுத்தி கொண்டு வைக்கணும். இந்த கொடி கம்பங்களை வந்து ஏற்றுறதுக்காக பாருங்கள், அவ்வளோ பெரிய கொடி கம்பம்னு சொல்லி நிறைய மக்கள் வந்து அதை வந்து பார்வையிட்டு கொண்டு வைக்கணும். இப்போ வந்து தயார்படுத்துகின்ற இந்த கொடிக்கம்பம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னேரம் வந்து 4 மணிக்கு வந்து ஏற்றுவினோம்.
வின்சென்ட் என்பவர்களை அவருடைய உறவினர்கள் தேடுகிறார்கள். எனவே தயவு செய்து ஆலய முன்றலிலே வந்து சந்திக்குமாறு அன்போடு கேட்டு நிற்கின்றார்கள். Katchatheevu புனித அந்தோனியார், நாங்கள் இந்த நாட்களை உண்மையான நோக்கத்தோடு, ஆன்மீக நோக்கத்தோடு இதை நாங்கள் கடந்து செல்ல அனைவரும் அனைவருக்கும் ஒத்தாசையாக இருப்போம்.
கோயிலுக்கு முன்னுக்கு வந்து நிற்கிறோம். இதான் அந்த Katchatheevu ஆலயம்.
இந்த திருத்தலத்திலே ஒப்புக் கொடுக்கிற திருப்பலிகளுடைய கருத்துக்கள் அல்போன்ஸ் வின்ஸ் வில்லியம் அருள் திவ்யன் என்பவர்கள் வெளிநாடு பயணம் நல்லபடியாக அமைய வேண்டும்.
என்றால் நான் வந்தா நீங்க யாராவது வருவீங்களான்னு சந்திக்கிறது.
வர முடியும்.
கண்டிப்பா.
நாங்க எல்லாம் வந்து வாபஸ் போயிட்டோம்.
சந்திச்சு எங்களுக்கு இன்னும் மகிழ்ச்சி ஆயிட்டோம்.
நிச்சயம் நிச்சயம் நிச்சயம். ரொம்ப சந்தோஷம்.
மகிழ்ச்சி எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி எங்களுக்கு.
ஒரு இப்படியான ஒரு சந்தர்ப்பம் கிடைக்காது.
மகிழ்ச்சி.
அப்ப நீங்க சாப்பிட்டு இனிமே தான் சாப்பிடுவாங்க.
ஆமா.
சாப்பிடுங்க. சந்தோஷம். அண்ணையும் பாத்தீங்கன்னா இப்பதான் வந்திருக்கிறேன். அவங்கள சந்திச்சது மிக்க நன்றி.
கண்டிப்பா. Thank you, thank you.
Thank you, thank you sir.
நன்றி அண்ணா, நன்றி நன்றி நன்றி.
Thank you, thank you.
நன்றி நன்றி.
நாங்க அப்படியே வாரம் வாங்கால.
Okay okay.
திரும்பி சொல்லுங்க.
இலங்கை ஆக்களுக்கு சும்மா, இலங்கை ஆக்களுக்கு சும்மா, இந்தியாக்களுக்கு உம்மா, இந்தியாக்களுக்கு சும்மா சும்மா சும்மா, இலங்கை ஆக்களுக்கு உம்மா.
இதெல்லாம் பழங்களை விற்கிறார்.
அக்கெல்லாம் வரலாக்கோ அக்கா வாங்க, பக்கத்து வீட்டு அண்ணாக்கு வாங்கிட்டு போங்க.
பார்த்தீங்கன்னா இந்தியாக்களுக்கு
இந்தியாக்களுக்கு சும்மா சும்மா, இலங்கை ஆக்களுக்கு உம்மா, இந்தியாக்களுக்கு சும்மா, இலங்கை ஆக்களுக்கு உம்மா.
அண்ணா என்ன இடம்?
சும்மா தரீங்களா?
கண்டி.
ஏன்னா டிக்டாக்ல இருக்குது சைனா மைனா அடிச்சு பாருங்க.
அப்படியா?
அது
தலைவனார்
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்து இப்போ வந்து வேறு வேறு நேரம் சொல்ல சொல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமான மக்கள் கூட்டத்தை வந்து இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஒரு வியாபார பொருட்களை வந்து இந்தியாவில இருந்தும் சரி இலங்கையில இருந்தும் சரி கொண்டு வந்து வியாபாரம் செய்கிற ஒரு வளமுறை வந்து இருக்குது. அதில் வந்து குறிப்பாக வந்து சில சில முக்கியமான பொருட்களை அவைகள் கொண்டு வரணும். இந்திய மக்கள் வந்து விரும்புகிற பொருட்களை.
ராணி சோப்பு, சித்தாலிபா தைலம்,
ராணி சோப்பு எல்லாம் வேண்டியிருக்கிறீங்க.
ஆமாம், மயிலோ பிடிச்சது வாங்கி கண்டிப்பாக வாங்கிக்கிறோம்.
இதெல்லாம் பிடிச்சது உங்களுக்கு. ஒவ்வொரு முறையும் வந்தால் வாங்குவீங்க. எந்த இடம் அது? இந்தியா, தமிழ்நாடு, பாம்பை.
தமிழ்நாடு பாம்பன்.
நீங்கள்? நீங்கள் யாழ்ப்பாணம் ஃப்ரெண்ட்ஸ் அப்பா?
ஆ, இங்கே வந்த இடத்துல ஃப்ரெண்ட்.
ஓகே ஓகே. வந்த இடத்துல ஃப்ரெண்ட்ஸு. சரி சரி. ஒவ்வொரு பொருட்களையும் வேண்டிக்கணும் வாங்க. நன்றி அண்ணா. நன்றி நன்றி நன்றி.
ராணி சோப்பு அதிகமாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதோட மீன் டின் என்ன அங்கர் எல்லாமே வந்து பாருங்க பிஸ்னஸ் வந்து செஞ்சு கொண்டு இருக்கணும்.
பொருட்களை தனியாக வச்சுக்கிறேன். இதுகள் பேபஸ் பிஸ்கெட்டுகள் எல்லாம் வச்சிருக்கிறார். இதெல்லாம் இலங்கை பிஸ்கெட் தான் நாங்கள் வச்சுக்கிறீங்க. இலங்கை பிஸ்கெட்டுகள் இப்போ கூடுதல் எல்லாரும் வந்து வேண்டி விடும். ஐங்கர் பால்மா பார்த்தீங்கன்னா எல்லாமே வச்சுக்கிறார். வேண்டி நிற்கிற தமிழ்நாட்டு மக்கள் வேண்டிதான். தமிழ்நாட்டு மக்கள் வேண்டிதான். நிறைய கடை உங்களுக்கு இந்தியா கடையில் காட்டு கடை தொடர்ந்து போட்டுருக்கீங்கன்னா
இதுலேயும் பாருங்க ராணி சோப்பு வந்து அப்படியே பாக்ஸ் பாக்ஸாக வச்சிருக்கிறேன் பாருங்க. அதனால நிறைய சேல் பண்ணிட்டோம்.
கொண்டோட்டே எங்க ராணி
அங்களோட இலங்கையா அதிகமாக இல்லைனா ராணி சோப்பு வந்து கூட இருக்கு. என்னது காரணம் தெரியுமா? என்னதுக்காண்டி கூட
இந்தியாக்கள் விரும்புகிற அதை நாங்கள் என்ன செய்யறது?
அவங்க கூட விரும்பி வாங்குறாங்களா ஒவ்வொரு வருஷம்? நீங்கள் ஒவ்வொரு வருஷம் வந்து செய்கிறீங்களா? என்னென்னா இது வந்து கூட விரும்பி ஆட்கள் வாங்குறதால வந்து வச்சிருக்கிறேன். வேறு என்னென்ன பொருள் அங்கே கூட விருப்பப்பட்டு வாங்குறது?
இங்கே தேங்காய் லவங்கம் பிஸ்கட்
மற்ற மிக்ஸ் ஐட்டம் இருக்கு.
சித்தாலை.
வந்து சித்தாளவு என்றாலே இலங்கை தான் ஃபேமஸ்ன்னு சொல்லலாம். சித்தாளவு அங்கே தான் இருக்குது. அதையும் வந்து இங்கே வந்து விற்பனை செஞ்சு நிற்கிறோம். அதிகமான மக்கள் வந்து இதை விரும்பி வாங்கினோம்னு சொல்லினோம். அதால் வந்து வியாபார நோக்கத்துக்காக இந்த பொருட்கள் எல்லாம் வந்து இங்கே கொண்டு வந்து வச்சிருக்கணும்.
வழங்கி இருக்கின்றோம்.
பாருங்கள் எவ்வளோ மக்கள் வந்து இங்கே வந்து கொண்டிருக்கிறோம்னு சொல்லி இன்னுமே வந்து கொண்டு தான் இருக்கிறோம். மக்கள் கூட்டம் வந்து வாராத குறையில்லை.
பேங்க் மேல தான் என்ன காசு கொடுத்தாலும் வேண்டலாம்.
இதில் இந்த டீ வந்து விற்பனை செஞ்சு கொண்டிருக்கணும்.
இப்போ இலங்கை காசும் இந்திய காசும் கொடுத்து வேண்டலாம். டாலர் இருந்தாலும் எடுப்பேன். டாலர் இருந்தாலும் எடுப்பார் அண்ணன். அண்ணன் பாருங்க, டாலர் இருந்தாலும் எடுப்பார். இப்போ இந்தியா காசுல அண்ணன் டீ கொடுக்குறாரு பாருங்க.
விசா கார்டு மட்டும் இல்லை, டொலர் தான் எடுப்பேன்.
பாருங்க. ஓகே அண்ணா, நீங்க எந்த இடத்துல இருந்து வந்துக்கிறீங்க?
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் எல்லாருமே வந்து தங்களுடைய இருப்பிடங்களை வந்து அமைச்சு கொண்டிருக்கணும். இதுக்குள்ளே எல்லாம் பாருங்க ஆட்கள் எப்படி இருக்கணும்னு சொல்லி உள்ளே போனால் அப்படின்னு ஒரு ஏரியா ஒன்றே இருக்குது. உள்ளே வந்து நல்லா இருக்கு, ஒரு நல்ல பெரிய மரம் உண்டு, அதுக்கு கீழே நல்ல குளிர்மையாக வந்து இருக்குது. அதால் போயிட்டு உள்ளுக்கு போயிட்டு இருக்கணும். இதில் இப்போ ஒரு பயமும் இல்லை. ஏன்னு சொன்னால் அந்த பூச்சிகள் அதுக்காண்டு பயப்பட தேவையில்லை வேண்டாம். அப்படி வந்து பெருசாக வந்து இங்கே இல்லைன்னு சொல்லி சொல்லினோம்.
அருட்தந்தை திலோஷன் அவர்களை எங்கிருந்தாலும் அறிவித்தல் இடத்துக்கு வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்.
அதுக்கு வந்து நாங்கள் கவனமாக வந்து அதுகளுக்கு இருக்கிறனால அதோட எப்படியான டெண்டுகளும் வந்து ஆட்கள் கொண்டு வந்து வந்து அடிச்சுட்டு வந்து இருக்கணும் பாருங்க அப்படின்னு சொல்லி.
தயவு செய்து வந்து கொள்ளுங்கள்.
நாங்களும் இப்படி டெண்டுகளை கொண்டு வந்தோம்னு சொன்னால் அதில் அடிச்சுட்டு வடிவாக இந்த இரவு நின்றுட்டு நாளைக்கு திருவிழா வந்து வடிவாக பார்த்துட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த ஹாய் சொல்லி போடுறேன். ஆனால் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னு சொன்னால் இதில் வந்து இப்போ யார் வந்து இலங்கை ஆக்கள் யார் வந்து இந்திய ஆக்கலன்னு சொல்லி கண்டுபிடிக்கல, அது ஒரு கட்டம் வந்திருக்கு. எல்லாருமே வந்து ஒரே மாதிரி தான். நான் அவையில் சில கதைக்கிற விஷயங்களை வச்சுக்கொண்டு மட்டும்தான் நாங்கள் அதை வந்து வித்தியாசப்படுத்தி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ராஜ்குமார் அவர்கள் எங்கிருந்தாலும் ஆலயத்திற்கு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
நான் அந்த கோயிலுக்கிட்ட வந்து வந்திருக்கிறோம். இப்போ என்ன ஒரு கொஞ்ச நேரத்தில் வந்து இந்த கொடி ஏற்றுகின்ற கொடித்தமம் ஏற்றுகின்ற நிகழ்வு வந்து இடம்பெற போது அதுக்காக வந்து மக்கள் எல்லாருமே வந்து ஒன்று கூடி கொண்டிருக்கிறத நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது.
ராஜ்குமார் அவர்கள் அங்கியை கொண்டு வந்து ஆலயத்துக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
பாருங்கள், ஸ்ரீலங்கா கொடியோடு எல்லாம் போய் கொண்டிருக்கிறாங்க. கோயில் வளாகத்துக்குள்ள வந்த பிறகு எப்படி எந்த பாதையில் போகிறன்றது தெரியும். அப்படி மக்களாக தான் இருக்கணும் பாருங்க. எல்லா இடமும் வந்து மக்கள் கூட்டம் தான் இருந்துகிட்டு இருக்கு. இதில் வந்து உங்களுக்கு தண்ணி வசதி எல்லாமே வந்து இருக்குது. அடிப்படைக்கு தேவையான வசதிகள் எல்லாமே வந்து வடிவாளர் சிறப்பான வகையில் வந்து செஞ்சிருக்கணும். ஒவ்வொரு ஆட்களுக்கும் தேவையானது.
இந்த வர்றேங்க கொடிமரம் கொடி ஏற்றுறாங்க பக்கநாட்டு.
எல்லாம் கூட படிச்சீங்க.
மன்றாடுகிறோம். புனித அந்தோனியாருடைய பாடலிலே பங்கு பெற்றுவோம்.
கொடியேற்றுகின்ற நிகழ்வு எல்லாம் வந்து முடிவடைந்திருக்குது.
இங்கே வருகை தந்திருக்கின்ற பக்தர்களாகிய உங்கள் எல்லாரையும் இந்த திருவிழாவுக்கு அன்போடு வரவேற்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, இன்று மாலை நாங்கள் கொடியேற்றத்தோடு இந்த திருநாளை ஆரம்பித்திருக்கின்றோம். இப்பொழுது நாங்கள் திருச்செபமாலை சொல்லி மரியன்னையினுடைய பரிந்துரையை மன்றாடுவோம். அதனைத் தொடர்ந்து திருச்சிலுவை.
இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார்.
இப்போ வந்து பூசைகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்குது ஆலயத்தில் வந்து.
புனித ஆவியாரை நம்புகின்றேன்.
அதை பார்க்கறதுக்கு நிறைய மக்கள் வந்து ஒன்று கூடி இருக்கணும்.
புனித கத்தோலிக்க திரு அவையை நம்புகின்றேன். புனிதர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகின்றேன். பாவ மன்னிப்பை நம்புகின்றேன். உடலின் உயிர்ப்பை நம்புகின்றேன். நிலை வாழ்வையும் நம்புகின்றேன். ஆமென்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில்.
இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும்
அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின்
நிறைய மக்கள் வந்து இந்த கோயிலுக்கு முன்னுக்கு தான் இறக்கினோம். ஏன்னு சொன்னால் இரவு வந்து பூசை நடக்கும். அந்த பூசையை வந்து பார்த்துட்டு அவர்கள் அதுலேயே சில இடத்துல நித்திரையை கொண்டுட்டு விடிய அந்த நிகழ்வுக்கு வந்து பங்கு கொள்வார்கள். சில பேர் வந்து அந்த தங்களுக்கான இருப்பிடங்களை வேறு இடங்களை வந்து அமைச்சு வச்சிருக்கிறோம்.
வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக.
ஒரு பக்கத்தில் ஆட்கள் எல்லாம் குளிச்சு கொண்டிருக்கணும், ஒரு பக்கத்தில் வந்து தங்களுக்கான இருப்பிடங்களை வந்து தயார்படுத்தி கொண்டிருக்கணும். பல பல செயற்பாடுகள் வந்து மக்கள் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கணும். அதோட
இலங்கை
இந்திய மக்களை தொப்புள் கொடி உறவு. நாங்க என்னைக்குமே மீன் பிடிப்போம், வருவோம், போவோம். இலங்கையிலேருந்து எங்க அவங்க உள்ள மக்கள் இங்கே வந்து மீன் பிடிப்பாங்க. எல்லாமே வந்து தொப்புள் கொடி உறவு வந்து ஏன் இந்த சித்திரவதை? ஒவ்வொரு போட்டுகளும் எவ்வளோ வந்து நாங்கள் எடுத்து கஷ்டப்பட்டு நிம்மதி இல்லாமல் வாழ்ந்து சாப்பிட்டு சாப்பிடாம இருக்கிறோம். ஏன் இந்த கொடுமை?
எந்தெந்த படகுகளை பிடிக்கணும்?
எல்லா படகுகளையும் பிடிக்கிறீங்களே,
இழுவ படகுகளை தான் கூட பிடிக்கணும்னு நினைக்கிறேன்.
அப்போ நீங்கள் ஸ்ரீலங்காவில் எதுக்கு இழுக்கிறீங்க படகு? ஸ்ரீலங்காவில் படகு எதுக்கு இழுக்கிறீங்க? இழுவ படகு இழுக்கலை, நீங்கள் நிப்பாட்டுங்க, நாங்கள் நிப்பாட்டிடுறோம்.
இழுவ படகு இழுக்கிறீங்கள? ஸ்ரீலங்காவில் இழுவ படகு இல்லையா?
இழுவ படகு இல்லையா? நான் கத்தி இழுத்துட்டு வரவா இலங்கை படகு?
படகு இருக்கு. சரியா, இழுவ படகு நிறையா இருக்கு.
இருக்கு. அப்படியா?
சார், 1 கோடி
இலங்கை படகு இழுவ படகு நிறையா இருக்கு.
நிறைய இருக்கு.
போட்டு இழுவடுது, இழுவ போட்டு.
எங்களோட தொல்வாது போடுது
இழுவ போட்டு
ஆமாம், நாங்கள் வந்து இழுவ போட்டு நீங்கள் இல்லைன்னா நாங்கள் இழுவ போட்டு இழுக்க மாட்டோம், நிப்பாட்டிடுவோம்.
இழுக்க மாட்டீங்க.
எல்லா மக்களும் ஆளுகளோடய வலையை விட்டு மீன் பிடிப்போம். அந்த மாதிரி ஒரு நிபந்தனைக்கு கொண்டு வாங்க.
சரி சரி, ஓகே. இப்போ நீங்கள் இங்கே எத்தனை தடவை வாரீங்க?
நாங்கள் வந்து பிறந்த பிறப்பு எங்கள் அந்த நேரம் தான் எங்களுக்கு வள்ளத்தில் படுத்து கிடப்போம், சோறு வாங்குவோம், திம்போம்.
அந்த நேரம் வாரீங்க. ஆ
இப்போ தான் வந்து இந்த மாதிரி கவர்மெண்ட் உருவாகி சும்மா வந்து படுத்து கிடப்போம்.
பாசு. இப்பதான் இந்தியாவில் பாசு. முன்ன இங்கே சும்மா அது படுத்து கிடப்போம்.
அப்படியா? சரி, இப்போ இங்க இருந்து என்ன வாங்கி கொண்டு போறீங்க? இலங்கை பொருட்கள் எது பண்ணிக்கிறோம்
இலங்கை பொருட்கள் எங்களுக்கு வேண்டாம் ஒன்றுமே. எங்கள் பொருட்கள் தான் நீங்கள் சாப்பிடுவீங்க. இந்த கடல மிட்டாய் வாங்கிட்டு வந்திருக்கோம், அது வாங்கிட்டு வந்திருக்கோம், எல்லாம் வந்து நம்ம வந்து ஸ்ரீலங்கா மக்களுக்கு கொடுக்கறது தான் வாங்கிட்டு வந்திருக்கோம்.
வேண்டி கொண்டு வந்துக்கிறீங்க.
ஆமாம், நம்ம மன்னார் மக்கள், எல்லா மக்களும், தமிழ் மக்கள் அவ்வளோ பேர். ஏன் இந்த சித்திரவதை எங்களுக்கு சொல்லுங்கள்?
சரி சரி
ஆடலோடய எல்லாருமே நல்ல சுகத்தெல்லாம் இருந்தோம்.
சரி சார்,
எல்லை தாண்டி எல்லை கோடு எதுக்கு சார் இது?
இது நாங்கள் இல்லை, கவர்மெண்ட். இதை இதுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம்.
கவர்மெண்ட்டு தான், ரெண்டு கவர்மெண்ட்டுமே சரியில்லை.
யூடியூப்பா நீஷா
அதான் இதுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை. தமிழர்
சம்மந்தம் இல்லை.
நீஷா தனி
அப்போ நீங்கள்
இந்த காணொளி வந்து இதோட வந்து முடிவடையுது. இனி நீங்கள் அடுத்த காணொலியில் வந்து இந்த Katchatheevu இன் இரவு வாழ்க்கை வந்து எப்படி இருக்குது, இந்த இரவு நேரத்தில் இந்த Katchatheevu வந்து எப்படி இருக்குது, இந்த மக்கள் எல்லாம் வந்து என்ன செய்யணும், இந்த ஆலயத்தில் எவ்வாறான நிகழ்வுகள் நடைபெறுகின்றது என்ற விஷயத்தை வந்து நீங்கள் அடுத்த காணொலியில் வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.